சும்மா பரிசுத்தம் பரிசுத்தம் அப்படின்னா யாரும் பரிசுத்தமாயிர மாட்டாங்க. ஹையஸ்ட் ஹோலினஸ் ஒரே லைன்ல சொல்லணும்னா அன்பு கூறுகிற தன்மை தான் மிகப்பெரிய பரிசுத்தமாக இருக்கிறது. ஆடை மாற்றம் அல்ல பரிசுத்தம், அன்பு கூறுகிற தன்மை தான் பரிசுத்தம். எப்படி ஒரு தூய்மையான வாழ்க்கையை நோக்கி நம்ம போக ஆரம்பிக்கிறோம்னா, கடவுள் நமக்கு பெரிய பெரிய வாக்குத்தத்தங்கள்லாம் பண்ணியிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்களாலே நம்ம வாழ்க்கை பரிசுத்தமா மாற ஆரம்பிக்குதான். ஹையஸ்ட் ஹோலினஸ்னா இவங்க நினைச்சாங்கன்னா முழுக்குன்னு இவங்களை ஆயிட்டாங்கன்னா ஹையஸ்ட் ஹோலினஸ் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. பரிசுத்தத்துல இவர் வளர்கிறார், எப்படி கண்டுபிடிக்கிறது இவர் பரிசுத்தத்துல வளர்றார் அப்படிங்கிறத? அவரு எல்லாரையும் நேசிக்க ஆரம்பிப்பார். அது வரைக்கும் உருன்னு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கிற ஆளு இப்ப கலகலப்பா ஆயிடுறாரு. அது வரைக்கும் வெறுப்பை காட்டிக்கிட்டு இருந்தவர் இப்ப என்ன ஆயிடுது, லவ் யூடா அப்படின்னு ஆயிடுறாரு. லெக்கின்ஸ் போடுகிறாயா, அதுக்கு ஒருத்தர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. புருவத்தை ட்ரிம் பண்ணுகிறாயா, கர்த்தர் உன்னை ட்ரிம் பண்ணி போடுவார் அப்படிங்கிற. பரிசுத்தம் அது வந்து ஒரு துணியை எடுத்து முகத்தை மூடுறதுல இல்ல, புன்முறுவலோடு இன்னொருடம் பேசுவதில் இருக்கிறது பரிசுத்தம். பரிசுத்தம்னா ஏதோ ஒரு உடைமைகளை வந்து வெள்ளையாக்கிக்கிறது இல்லை. ஒருத்தவங்க உங்களுக்கு எதிராக பண்ற குற்றங்களை கூட மன்னிக்கிற ஒரு இருதயம் உங்களுக்கு இருக்குதுன்னா நீங்க பரிசுத்தத்துல ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். தேவனுடைய அன்புல வளர வளர நாம அந்த அளவுக்கு மக்கள் மேல அன்பு செலுத்தக்கூடிய ஒரு மனிதர்களாக கடவுள் நம்மளை மாற்ற முடியும் பாருங்க. இந்த காயப்பட்ட உலகத்தை சுகப்படுத்தும்படி கடவுள் எப்படி வேலை செய்யறாருன்னு உங்களுக்கு எனக்கும் தெரிஞ்சதுன்னா உங்க இருதயம் சுகமாகிறதுங்க எப்படிங்கன்னு தெரிஞ்சுப்பீங்க. சமூகத்தை சுகமாக்குவது எப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தெய்வீக அன்பு ஒரு மனுஷனுடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டு அவன் கடவுளால் அங்கீகரிக்கப்படுகிறான், நேசிக்கப்படுகிறான். கடவுள் எந்த நிபந்தனையும் இல்லாம உன்னை நேசிக்கிறாருன்னு புரியும் போதுதான் இவன் கிட்ட அன்புங்கிற விதையே வருது. இந்த பிரமாணத்தின் போதனை வந்து உங்ககிட்ட டிமாண்ட் பண்ணும், செய்வீர்களா செய்வீர்களா செய்வீர்களா. ஆனா கிருபை வந்து செய்வீர்களான்னு சொல்றது இல்ல, உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறேன். பிரமாணம் ஒரு பாவியிடம் போய் நீதியை கேட்கிறது, ஆனால் கிருபை ஒரு பாவிக்கு நீதியை பரிசாக கொடுக்கிறது. தேவன் எனக்கு எவ்வளவு மன்னித்தார் என்று தெரிகிறதோ நான் அந்த அளவுக்கு எதை கொடுக்க ஆரம்பிப்பேன், மன்னிப்பேன், கொடுக்க ஆரம்பிப்பேன். ஆனா நான் தேவனிடத்திலிருந்து அதை பெறலன்னு வைங்களேன், நான் மன ரீதியில் ஒரு தரித்திரனாவே இருப்பேன். நீங்க கடவுளுக்குள்ளதான் இருக்கிறீங்களாங்கிறது எதனால தெரியும்? வெள்ளையும் சொல்லியும் வச்சு கிடையாது, போட்டீங்களா கலட்டினீங்களாங்கிறத வச்சு கிடையாது. போனா போடுங்க, கலட்டுனா கலட்டுங்க, ஆனா அது முக்கியம் இல்லைங்கோ. நீங்க உண்மையிலே பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையில நீங்க முன்னேறி வர்றீங்கிறதுக்கான அளவுகோல் எந்த அளவுக்கு உங்களால மத்தவங்களை நேசிக்க முடிகிறது, மன்னிக்க முடிகிறது, ஏற்றுக்கொள்ள முடிகிறது, இதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது.
இப்ப இது ஒரு டிமாண்டா உங்க முன்னாடி வைக்கப்பட்டா அது பிரமாணம். ஆனா இது ஒரு சப்ளையாக வைக்கப்படுகிறது. நீங்க எப்படி இருந்தாலும் அவர் உங்களை நேசிக்கிறார். உங்கள் குறைவுகளோடு கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்களேன், எந்த அளவுக்கு walking in the love, walking in the லவ்ல நீங்க போயிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எதிர்காலத்தை கூட பிரகாசமா உங்களால பார்க்க முடியும்.